ட்ரேட் இன்சைடருக்கு உங்களை வரவேற்கிறேன். பட்ஜெட் 2026 பத்தி வந்த செய்திகள் உங்களையும் கொஞ்சம் குழப்பிடுச்சா? கவலைப்படாதீங்க. வாங்க, இந்த தலைப்புச் செய்திகளுக்கு பின்னாடி முதலீட்டாளர்களான நமக்கு என்ன மாதிரியான உண்மையான வாய்ப்புகள் மறைஞ்சிருக்குன்னு நம்ம ஒன்னா சேர்ந்து அலசி ஆராயலாம்.
பாருங்க, இந்த பட்ஜெட்டை பத்தி ரெண்டு வெவ்வேறு கதைகள் இருக்கு. ஒன்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் பரபரப்பா பேசப்பட்ட கதை. ஆனா இன்னொன்னு இருக்கு பாருங்க, அதுதான் நீண்ட கால முதலீட்டாளர்கள் நாம நிச்சயமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கதை. நாம இப்போ அந்த ரெண்டாவது கதையை தான் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, முதல் விஷயத்துக்கு வருவோம். சந்தையில ஏன் திடீர்னு இவ்ளோ பெரிய சலசலப்பு, ஒருவிதமான பீதி ஏற்பட்டது? வாங்க, விஷயத்துக்குள்ள நேரா போலாம். இந்த எல்லா குழப்பத்துக்கும் கலைபரத்துக்குமா ஆரம்ப புள்ளி எது தெரியுமா? பத்திர பரிவர்த்தனை வரி, அதாவது நாம சொல்ற STTல செஞ்ச ஒரு சின்ன மாற்றம்தான்.
குறிப்பா ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ், அதாவது F&O trading பண்றவங்களுக்கு STT வரிய கணிசமா கூட்டிட்டாங்க. இந்த அறிவிப்பு வந்ததும் trading சமூகமே ஒரு நிமிஷம் ஆடி போச்சுன்னே சொல்லலாம்.
இதோட உடனடி விளைவு, பட்ஜெட் அறிவிச்ச அன்னைக்கே சென்செக்ஸ் கிட்டத்தட்ட 1800 புள்ளிகள் சரிஞ்சது. ஒரே நாள்ல சந்தை ஒரு பெரிய வீழ்ச்சிய சந்திச்சது.
ஆனா ஒரு நிமிஷம் நாம யோசிக்கணும். இந்த உடனடி சரிவு மட்டும்தான் முழு உண்மையா? இல்ல இந்த சத்தத்துக்கு பின்னாடி நம்ம கவனிக்க தவறிய ஒரு பெரிய விஷயம் ஏதாவது இருக்கா?
இப்போ இந்த குறுகிய கால சலசலப்பையெல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு அரசாங்கம் இந்தியாவுக்காக போட்டிருக்கிற அந்த நீண்ட கால திட்டத்தை பத்தி பாப்போம். சொல்லப்போனா இதுதான் உண்மையான கேம் சேஞ்சர்.
நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய உண்மையான தலைப்புச் செய்தி இதுதான். அரசாங்கத்தோட பிரம்மாண்டமான மூலதன செலவு திட்டம். போன வருஷத்தை விட இது 9% அதிகம். அதாவது 12.2 லட்சம் கோடி ரூபாய். எவ்வளவு பெரிய தொகை பாருங்க.
இதுல அரசாங்கத்தோட திட்டம் ரொம்பவே தெளிவா இருக்கு. குறுகிய காலத்துல லாபம் பார்க்க நினைக்கிற ஊக வணிகத்தை கொஞ்சம் கடினமாக்கி, அதே நேரம் உண்மையான உற்பத்தி துறைக்கு தேவையான செலவுகளை குறைக்கணும். இது ஏதோ தற்செயலா நடந்த விஷயம் இல்ல. இது ஒரு நல்லா யோசிச்சு எடுத்த கொள்கை முடிவு.
இந்த மெகா திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் மூன்று முக்கியமான தூண்களை நம்பியிருக்கு. இத கொண்டு ஒரு உயர் தொழில்நுட்ப தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்குறது தான் இலக்கு.
அதுல முதலாவது தூண் உற்பத்திக்கு முதலிடம். குறிப்பா இந்த 7 துறைகள்ல முழு கவனத்தையும் செலுத்தி இந்தியாவை ஒரு உலகளாவிய உற்பத்தி மையமா மாத்துறதுதான் நோக்கம்.
உலக அளவுல சப்ளை செயின்ல நிறைய பிரச்சனைகள் வர்றதால நமக்கு தேவையான உயர் தொழில்நுட்ப பொருட்களை நாமளே இங்க தயாரிக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இந்த படம் நல்லா காட்டுது. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும்னா, எலக்ட்ரானிக்ஸ் பாகங்கள் உற்பத்தி திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீட்ட கிட்டத்தட்ட 2 மடங்கா, அதாவது 40,000 கோடி ரூபாயா உயர்த்தியிருக்காங்க.
இப்போ ரெண்டாவது தூண். இது நம்ம நாட்டின் உள்கட்டமைப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது. இதுக்காக ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்ய போறாங்க. ஏன்னா எந்த ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கும் ஒரு வலுவான உள்கட்டமைப்பு தான் முதுகெலும்பு மாதிரி. இந்த முதலீடு நம்ம நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேகத்தை குறையாம பாத்துக்கும்.
இது ஏதோ சும்மா ரோடு போடுறது மட்டும் இல்லைங்க. ரயில்வே, நீர்வழிகள், துறைமுகங்கள்னு எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு மெகா திட்டம் இது. இதனால சரக்கு போக்குவரத்து செலவு குறைஞ்சு தொழில் பண்றது இன்னும் சுலபமாகும்.
சரி, கடைசியா மூணாவது தூணுக்கு வருவோம். இது நம்ம பொருளாதாரத்தோட அடித்தளமான குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை, அதாவது MSMEகளை வலுப்படுத்துறது பத்தினது.
அவங்களுக்கு தேவையான நிதி உதவி, தொழில்நுட்ப வழிகாட்டுதல், அப்புறம் பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுன்னு ஒரு மும்முனை திட்டம் மூலமா MSME துறைக்கு ஒரு புது ரத்தம் பாய்ச்ச போறாங்க. இதுக்காகவே சாம்பியன் SMEகளை உருவாக்க ஒரு புதிய 10,000 கோடி ரூபாய் நிதி அறிவிச்சிருக்காங்க. இது மூலமா நம்ம ஊரு சின்ன கம்பெனிகள் கூட உலக அளவுல போட்டியிட முடியும். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஒரு பக்கம் STT உயர்வுன்னு சொல்லி சந்தை இறங்குது, இன்னொரு பக்கம் இவ்ளோ பெரிய முதலீட்டு திட்டம்னு சொல்றாங்க. ஒரு முதலீட்டாளரா நாம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? சந்தை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. இப்போ சந்தையில நீங்க பாக்குற இந்த சரிவு ஒரு ஆபாய எச்சரிக்கை கிடையாது. இது புத்திசாலியான முதலீட்டாளர்களுக்கு ஒரு சரியான நுழைவு புள்ளி.
சிம்பிளா சொல்லணும்னா, இந்த குறுகிய கால சந்தை சலசலப்ப பார்த்து பயப்படாம நாட்டின் நீண்ட கால வளர்ச்சியில கவனம் செலுத்தணும். இந்த சரிவை தரமான பங்குகளை வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கணும்.
பாருங்க, இந்த பட்ஜெட் குறுகிய கால ட்ரேடர்களுக்கும் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கும் இடையிலான பாதைய தெளிவா பிரிச்சு காட்டுது. சரி, இப்போ நான் உங்களை கேக்குறேன், ஒரு நீண்ட கால முதலீட்டாளரா இந்த பட்ஜெட்ல நீங்க எங்க வாய்ப்ப பாக்குறீங்க? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பகுதிய பார்த்ததுக்கு நன்றி.